நண்டு அயலம் பண்ணு நண்டு. கட் பண்ணா இருக்கணுமா? இந்த அமைதியா இருந்துங்கடா. போடுதாண்டா கரெக்டா குடுப்பேன்டா இருடா. நீ வாய மூடு. போட்டாங்களா பண்றது? அதான் நான் பார்த்தேன்.
தற்சமயம் செங்கரையூரில் வந்திருக்கும் கார்த்தி அவர்களுக்கு
யாரு
ஓவிய படம் வரைதல். செங்கரையூர் கார்த்தி அவர்கள் முருகன் படம் மயில் மற்றும் முருகன் சேர்ந்து வரைந்துள்ளார்.
நம்பர் 11 அவுட்.
அவர்களுக்கு முதல் பரிசு வழங்குவதாக விழா கமிட்டி சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும்.
யார் பேசுறது?
கபாலி
அந்த முருகன் படத்துல சேவர் படம் மட்டும் விட்டுட்டாரு. அதுக்காக கொஞ்சம் மார்க் கம்மியா போடணும்.
என்னது முருகன் படத்துல
தேவர விட்டாரா?
சேவல் விட்டாரா?
Third raid, do or die.
Third raid. லேய் கோட்டை கிராஃப்ட் பண்றப்ப சொன்னா போதும்டா. அதெல்லாம் பண்ணுவாங்க எல்லாம். அதெல்லாம் அவசியம் இல்ல.
அதெல்லாம் உனக்கு தேவையில்ல. ஏய் ரைடர் அவுட்.
ரைட்
கபிலா இன் பண்ணுப்பா, இன் பண்ணு.
ஏய் ஏய் அதான் தேவையில்ல.
இல்ல கமிட்டி.
முருகன் படத்துல சேவல் இல்லைன்னா எப்படிப்பா?
செம்மடியா.
லைன் நம்பர் கீழே பாரு.
3 பாயிண்ட்.
விட்றா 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 விட்றா. ரைடர் அவுட்.
விடு விடு விடு. Right out.
உள்ள போ, உள்ள போ. Raider out.
Right.
அப்பா பாத்துக்கிட்டு இருக்காருங்க.
கையில விடு இல்ல. ஏய்
சரி நானுங்க எலிய பிடிச்சா 500 ரூபாடா. துளசி அட்ரா. துளசி துளசி.
அபிஷியல் பெரிய அபிஷியலா இருப்பாரு போல.
டைம் கேக்குறப்ப பாயிண்ட்லாம் கேட்டா பண்ணா போதும். 1 point. Number 6 out. அண்ணே நீ அமைதியா இருந்த என்னண்ணே அப்பெல்லாம் கரெக்டாக கொடுப்போம்.
Raider out.
Right out.
ஏ இல்ல பாருங்க.
ஏய் கால் எங்க போயிட்டு பாடுறா. அமைதியா இருடா.
சூப்பரா சூப்பரா இருக்கு. நல்லடி நல்லடி. ஆல்ரெடி பவரா சூப்பரா இருக்கான். சூப்பரா இருக்கு.
லைன் நம்பர் கீழே பாடுறா.
தம்பி அங்க போ, அங்க போ.
போனஸ் அவங்க டீம்டா.
அவுட்டா? 3 point. Number 5 first out, number 4 ரெண்டாவது அவுட்டு.
ஆமா ஆமா.
லைன் நம்பர் ஏன் இத்தனை பேர்?
Right road
முதல் பாதி ஓட்ட ஆட்டத்தில்
மாலின்.
ஏய், பிரைட்னஸ் வைப்பா, பிரைட்னஸ் வைப்பா.
லைவ் நீ லைவ் வேலையை பாரு போ.
Bonus bonus.
ஏய் ஏய் ஏய், ஈச்சன் பாயிண்ட், ஈச்சன் பாயிண்ட். தூக்கிருச்சு, தூக்கிருச்சு.
இல்ல
ஈச்சன் காலை தூக்கிருச்சு.
தூக்கவே இல்லையா? புத்தா என்ன அமைதியாரியா? உன் வேலை லைன் வச்சு ஸ்கோர் போட மட்டும் பாரு.
ஆரியா கீழே.
எத்தனை பாயிண்ட்? ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு பாயிண்டா?
ஆ,
ஆமா ஆமா, Bonus rider தான்.
Right out.
அதெல்லாம் அவன் டிசிஷன் அவன் கொடுத்துக்குவான். நீ ஏன் சொல்லிட்டு இருக்க? அப்ப நீ போய் நில்லுங்க, அமைதியா நில்லு.
தூக்குடா காலை. என்ன போற மாதிரி போட்டு வர்றான்.
நீ நவுந்து போ, நீ நவுந்து போன்னு,
எப்படா போனது? காலை வச்சுட்டு வரான்டா. தூக்காமடா, தூக்கணும்டா காலை.
நீ நவுந்து நீ.
ஐயோ, எங்க தான்ப்பா நிக்கிறது சாமி? நல்ல பாண்டியா. சேஸ் அடிச்சா டைம் கிடையாதுப்பா.
Time out, time out இவங்க.
கபில் யோசிக்கிறா, கபில் யோசிச்சாரு, யோசிச்சாரு.
பண்ணு
இல்லை, ஆல்ரெடி கொஞ்சம் டைம் ஆஃப் பண்ணியிருந்தோம்டா. கொஞ்சம் ஓடிட்டு ஒரு நிமிஷம் ஓடிட்டு.
சரியா தவறா?
இவரை தான் தின்னவளத்து மாப்பிள்ள.
ஏதாவது லைவ்ல போட்டுட்டு கிடக்காத. ஊது வேகமா ஊது, சத்து இல்லாத மாதிரி ஊதுடா. அடி வேகமா.
ஏழு ஸ்கோர் சொல்லு. ஏழு
கபில்
12-5.
சக்தி பிரதர்ஸ் 12, கபில் பிரதர்ஸ் 5.
12-5. லைன் நம்பர் கீழே பாரு. இல்லடா, செகண்ட் தான்டா.
ஏய், நின்ன இப்படி அடிக்கிறான், கை தட்டு.
6-13.
கைலாசியா, கைலாசியா, இல்ல பாடி குடா. டீம்.
லைவ் ஓட்ட லைவ். சின்ன பிள்ளையா சின்ன பொண்ணா இருந்தா மனுஷன் அழுக்கா வந்தா குடிச்சு சாவுறாங்க, நீ சாவுற இல்ல இல்ல ஒரு செட்டில் எங்க பண்ணீங்க?
இல்ல போ.
அவுட்ரா அம்பேரியா அம்பேர் சரியில்லை. போனஸ் ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட கண்ணும் தெரியாது கடையும் தெரியாது.
சொந்த ஒரு மதுரை செய்யலான குதிரை என் சாட்டையுடன் நிக்கிறப்ப எதிர நெஞ்சுக்கிது அச்சம் குதிரை ஓ பொண்ண போலத்தான் பூவ போலத்தான் நான் தான்.
போதான் இருப்பீங்க சாயந்தரம் தெரியாது இருக்கு எனக்கு.
1 பாயிண்ட்.
ஏன்டா அவன்கிட்ட விசில புடுங்க, போதா விசில புடுங்கி வீட்டுக்கு கிளம்புங்க. சின்னியா சின்னி ஆடுறது சின்னி நத்த சின்னி.
லைன் நம்பர் சந்திரு, லைன் நம்பர் பழைய கோச்சுக்கிறான்.
யாரு? ஆகாஷ் லைன் நம்பர், சந்திர லைன் நம்பர், மத்தவங்களாம் கோச்சு தான் அங்கிட்டு.
எல்லாமே கைவிட்டு போறாங்க.
அம்பேர் பாக்குறீங்க உங்களுக்கு தெரியும்.
நத்தம் சின்னி, நத்தம் சின்னி அவர்கள்.
Each 1 point.
Each one point.
ஏ அதெல்லாம் கிடையாது, போடா. ஈச் 1 பாயிண்ட்.
யாரா அவுட்டு? கமலேஷ் தானே அவுட்டு.
நீ அவுட்டு, மூணாம் நம்பர் அவுட்டு.
மரத்தை ஏதாவது புடுங்கினா தரேன். பெரிய கம்பம் தானே. மரத்துலங்களா? ஏந்திரா ஏந்திரியா.
தள்ளி உட்கார்றா.
லைவ் ஓட்ட லைவ்
இரு, காலில் அடிப்பாங்க, காலு போயிடும்.
சந்திரு லைவ் சரியில்லை, லைவ் சரியில்லைங்கிறேன் லைவ்ல.
ஆஃப் பண்ணிட்டோம்.